இன்னும் நடைமுறைப்படுத்த இல்லை. அப்ப நாங்க என்னண்டா உண்டா கவனிங்க, நீங்க இந்த நாங்க கதைக்கிற மொழியை ஒன்று நடைமுறைப்படுத்துறது இல்லை. முதல்ல ஒரு முதல்ல ஒரு பிரச்சனை நடந்தது, நாங்கள் தீர்மானம் போட்டுட்டு இங்கே அன்னையும் இருந்த செல்வனையும் இருந்த வினோண்ணையும் இருந்த டிஓன்ற பிரச்சனை டிஓன்ற பிரச்சனை போட்டு அதுக்கு ஆய்வு செய்தவைகளை ஏஜிஎஃப் சாரை விட்டு அந்த ஆய்வு எங்களுக்கு இன்னும் மறுமொழி தரையில்லை. அன்றைக்கு தகவல் அறியும் சட்டம் மூலம் ஆணையாளருக்கும் ஒரு லெட்டர் போட்டு ஜிஏக்கும் ஒரு கடிதம் போட்டாங்க, மறுமொழி வரையில்லை. அடுத்த விடயம் இது காப்புறுதி. காப்புறுதிக்கு இப்போ நான் வரையக்குள்ளேயும் இந்த விஷயம் கதைக்கக்கூடாதுன்னுட்டு அவரோட தொடர்பு கொண்ட நான் இன்னும் ஆய்வு செய்து கொண்டு தானே இருக்கணுமா. உங்கள் வார வருவியல் கொண்டு கேட்டேன், ஓ வருவான். அப்போ வந்திருக்கணுமோ தெரியாது. மற்ற இன்னும் கொண்டு மேல் அதிகாரிகளை இப்போ விவசாயம் செய்கிறோம், உத்தியோகத்தர் வயல் செய்யணும், அது பிழைன்னு நான் சொல்ல இல்லை, அவைய செய்யட்டும். ஆனால் அந்த உத்தியோகத்தர், அரசாங்க உத்தியோகத்தர் அந்த அதிகாரிகளை மேல் அதிகாரிகளை மதிக்கணும் இல்லை. அப்போ ஒரு முறை பதினெண்டா இதுதான் அவற்றை இல்லை என்றால் ரோட்டையும் சேர்த்து விதைக்கிறேன். விதைச்ச உடனே அதுக்கு நடவடிக்கை டிஓ சொன்னால் அது தெரியுமா, கதை செய்யணும்னா எங்க இது தெரியுமா சேலஞ்சு அவர் அதிகாரி சொல்கிறார் உத்தியோகத்தர். இப்போ DO எங்கட புதுப்பிடிப்பு DO இருக்கிற DO கிட்ட பாருங்க, அவர் ஒரு மாஸ்டர், அவர் ஒரு மாஸ்டர் வயல் செய்கிறார். நான் மாற்றுவேன் தெரியுமா, ஏன்னா எந்த செல்வாக்குக்கு நான் டிஓவை மாற்றுவேன், DO ஒன்றும் செய்யலாம். நான் என்னோட கடிதம் அவரை போட்ட கடிதத்தில் கொப்பியெல்லாம் கிடக்கு, நான் போட்ட கடிதம் கிடக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுலேருந்து நடக்குது. அவர் தொடர்ந்து ரோட்டாயிரத்தி ஏஜிஏக்கும் கடிதம் போடுறார். அப்போ இவையெல்லாம் அது என்னென்னா ஒரு அதிகாரி மேலதிகாரியை மதிக்க தெரியும். அப்போ நாங்கள் என்ன பிறகு விவசாயம் செய்வேன்
இல்ல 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 அதுக்கு பேச எடுத்தா அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கலாம்.
இல்லை, லெட்டர் போட்டுருக்கு, லெட்டரை மதிக்கணும் இல்லை.
என்ன அந்த அப்படியே பேசுறது கூட தானே. அது யாருக்கு சொல்ல சொல்றீங்க?
அந்த கொஞ்சம் அவருக்கு போட்ட கடிதம் நாலஞ்சு கடிதம் போட்டாங்க.
டிஎஸ் இந்த முறைப்பாடை கொஞ்சம் பாருங்க. ஒரு மாஸ்டர் ஒரு ஆள் வந்து ஒரு டிஓக்கு வந்து
இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுனால அதை விட்டு வேலை எடுக்கிற மாதிரி இல்லை.
ஆ?
அந்த வேலை கூட்டம் கொடுத்துருக்கு.
அதுக்குரிய நடவடிக்கை எடுங்க மறுபடியும். ஆ?
டிஎஸ்சி கடிதம் போட்டு வைக்கிறோம், அப்புறம் காணி அளந்து.
கடிதம் கொடுத்தாச்சு. இது நாங்கள் அமைப்பில் தீர்மானம் எடுத்தோம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி மூணு எடுத்தோம். இதுக்கு பழைய DO மாறி போட்டு பதினெட்டாம் தேதி கடிதம் எடுத்தோம். இதுக்கு ஒரு நடவடிக்கை இல்லை. அதுக்கு பிறகு சார் இந்த திருப்பி கடிதம் இந்த புது DO வந்த உடனே புது DO வாக்குறுதி கொடுத்து இருந்தாங்க. அது நடவடிக்கை சண்முகநாதன் இவைய பெரிய பெரிய அமைப்புகள்ல இருக்கணும். இது ஆசிரியர் ஒன்றியத்து தலைவர் அங்கே கோட்டக்கட்டி அதிகாரி வந்திருக்கிற நினைக்கிறேன். இவர் ஒரு பள்ளிக்கூடத்தை இவர் ஏற்கினாங்க. சண்முகநாதன் அறுபத்தெட்டு அமைப்புல இருக்கணும்.
சரி, அவங்க தனிப்பட்ட தனிப்பட்டது நாங்க டிஎஸ் இதுக்குரியதை பார்த்து அவசரமா அந்த டிஓட ரிப்போர்ட்டை வச்சுட்டு ஒரு நடவடிக்கை எடுங்க.
இல்லை தனிப்பட்ட அல்ல அதிகாரி இருந்தா சார், மற்றது காப்புறுதியே ஒரு அதிகாரி கட்சியா மற்ற அதிகாரிகள் பயப்படுகிறது.
நல்லா இருக்கும். அதே இன்சூரன்ஸ் இருக்குது.
மற்ற மா மொத்தமாக தானே செய்கிறோம்.
ஆ?
அளவீடுகள் வந்து மொத்த மாவட்டங்களையும் செய்கிறோம்.
ஆமாம்,
மொத்த எல்லா மாவட்டங்கள்லையும் வந்து அளவுகள் கணிப்புகள் நடக்கிறபடியா எல்லாத்தையும் மொத்தமாக தான் அலோகேட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். எங்களது வந்து கம்ப்ளீஷன் பண்ணி முடிஞ்சுது. இப்போ ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பப்பட்டிருக்கு.
ஏனைய மாவட்டங்களுக்கு ஒன்றும் கொடுக்கப்படல. அப்ப
ஓ, இன்னும் ஒப்பன் பண்ணல. ட்ரிங்கோக்கு இப்போ கம்ப்ளீஷன் நடந்து கொண்டிருக்கு. அது முடிஞ்சுன்னு சொன்னால் இங்கே ரிலீஸ் பண்ணிடுவோம்.
நடந்துக்கு இதே ரிலீஸ் பண்ண எல்லா மாவட்டம் வர்ற கிழமை இப்போ கதைங்க எல்லாரும் முடிச்சிருப்போம். நாளை கதைங்க நாங்கள் அமைச்சரை கேட்டோம். அமைச்சர் நாங்கள் அந்த அவரோட சாமான்கிட்ட கேட்போம் நாங்கள். சரி,
மன்னிக்கணும் சார், சொன்னவங்கள தான் லோன் எடுத்துனாங்க. இப்போ பேங்க்காரர் எங்களுக்கு லோனுக்கு கடிதம் அனுப்பினா அப்படின்னா விஎல் இன்சூரன்ஸுக்கு இன்னும் ஒரு மூணு மாதம் தவணை கொடுக்க சொல்லி இதுண்டாக்கு விஎல் தரையக்குள்ளே இருந்தோம். அப்போ பேங்க்காரர் இப்போ எங்களுக்கு இது சார், நாங்கள் இவியலை இப்போ இது அப்படின்னா இனி வரும் காலங்களில் இந்த இவியல் இங்கே இன்சூரன்ஸ் இதுக்கே வரக்கூடாது. இப்போ ஏ என்ன இலங்கை வங்கிக்கு நாங்கள் என்ன பதில் சொல்கிறோம் சார்?
இல்லை, இப்போ எவ்வளோ காலமாயிட்டு இவ்வளோ காலமாயிட்டு இந்த இன்சூரன்ஸ்
கடன் எடுத்தா ஆ அதான் இப்போ பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சார்.
போகிற காலை போட்டு போன காலை போட்டு.
எங்களோட பொலிவுகளெல்லாம் கொடுத்து அனுப்பியாச்சு. கிட்டத்தட்ட கொடுத்து அனுப்பியாச்சு. மற்ற
இன்சூரன்ஸ் போட சொல்கிறீங்க, போட்டிருக்கோம். பேங்க் லோன் எடுத்திருக்கோம். இன்சூரன்ஸை நம்பி அழிவு வந்துட்டோம்னா இன்சூரன்ஸ் நம்பி தானே இருப்பாங்க.
பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சார்,
நீங்கள் டிலே பண்ணால் அது ஒரு
ஐயா, நாங்கள் இது சம்மந்தமாக பேங்க்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரி நாம் பெரியார்கள் வரலாம் தானே.
அதான் அல்ல சிப்பாயா ஐயா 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 இல்ல இல்ல அவங்க ஏன் வரையில கேளுங்க.
அப்போ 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 இதே இதே ஒரு முடிவெடுங்க. அப்போ இவே அவியலை சாட்டினோம்.
சிப்பாய் அதுன்னு சொல்லி அது பேர் தேவையில்லை நமக்கு.
இல்லை இல்லை சார், நாங்கள் அப்படி சொல்ல என்னண்டா சார்,
அதை விடுங்க, நாங்க காய்ச்சி சொல்லுவோம். சரி,
இல்லை இல்லை இதில் இப்போ பேங்க்குக்கு ஒரு நடவடிக்கை எடுங்க, எங்களுக்கு நெருக்க வேண்டாம்னு சொல்லி
போடணும் இது என்ன கரெக்ட் தானே?
வேற சார்
இதுகள் வரையில எல்லா இடத்துலையும் அப்ப நாங்கள்
நேரு கவியனை காப்புறுதி இதான் ஐயா.
காப்புறுதி என்ன சார் போட்டு இந்த போமல் எல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை இன்சூரன்ஸ் ஒன்றும் வர்றது தான் காண்றோம். எங்கட ஏபிசியில ஏபிசி விசோடுக்கு ஒரு நாள் ப- பார்த்தாவது இவர் வந்தது கிடையாது. உண்மையான பிரச்சனை. நாங்கள் ஏபிசி மூலமாக பச்சை போம் அந்த மாதிரி ரெண்டு போம் எல்லாம் பதிஞ்சு கொடுத்த நாங்கள்.
சிஸ்டம் எடுத்து வேறு ஆள் ஐயா.
ஆனா அது அது சம்பந்தமா எந்த விதமான தகவலும் எங்களுக்கு டிஓவாலேயோ அல்ல இவராலேயோ தெரியல.
இல்ல ஐயா ஐயா சொல்ற மாதிரி உங்களை பார்க்கவே இல்லை. அவங்க போய் ஆல்ரெடி பிரச்சனை இருக்குதோ?
ஆமா,
இல்ல இல்ல இவியல் என்னன்னு சொன்னா
ஆ- ஆளணி இல்லாத பிரச்சனையும் ஒன்று இருக்கு ஐயா. பார்த்ததுக்கு வந்து
உங்கள்ட்ட பொதுவா குற்றச்சாட்டு இருக்குது. நீங்கள் வ- வயல்களை வ- ஒழுங்கா போய் பார்த்தா தான் தருவோம், இல்லைன்னா இப்போ ஒட்டுமொத்தமா இப்போ ஒரு ஆயிரம் ஏக்கர் ப- பயிற்சியை செய்யுதுன்னு சொன்னா நீங்கள் நீங்களா தான் முடிவெடுக்கிறீங்களா? ஐம்பது ஏக்கருக்கு தான் தருவோம் காப்புறுதி. அதான் இப்ப மற்றாக்கள் பா- பாதிக்கப்பட்ட மற்றாக்களுக்கு என்ன பதில்? நீ பயிர்கள் பார்க்கறதும் இல்லை, சில
பயிரழிவு சார் வந்து ப- வந்தவர்
சில இடத்துல எங்களை ஐயா சொல்லி கேட்டனா இவர் தான் வந்தேன்.
இடத்துல பார்க்கறது இல்லை.
வந்து ஏன்னா இந்த பெரிய ரோடு இருக்கല്ലോ, அதில் வந்து பாலத்தடியில வந்து வயல்ல ரோ பாலத்துல வந்து இறங்கி நின்று பார்த்துட்டு இந்த பலிக்கு அழிவில்லைன்னு போட்டு போனாங்க.
அறிவில்லை அது.
திணைக்களம்
போனாங்க.
இல்ல இந்த குற்றச்சாட்டு
பொறுப்பிருந்த வயல் அழிவில்லைன்னு போயிடும்
முழுக்க வயலுக்கு ஒரு கால் அடி வைக்கல வயலு.
அது அது வந்து ஐயா
திணைக்களக்காரர்.
இல்ல சேர்மன் சேர்மன் இதுல நீங்கள்
நாங்க வந்து சொல்லலை,
இல்ல, நீங்கள் மட்டும் இல்ல, உங்களோட
இவியல் பதில் சொல்லக்கூடிய
எங்க
யார் இடையிலேயே உள்ளுக்க நான் மரக்கறி உள்ள ஓட்டுனேன் தானே.
இவியல் சொல்ல மாட்டேன் பதில்.
அவங்க சொல்லுங்க, நாங்கள்
ஏ- ஏ மாவட்டங்கள் என்ன கூட்டங்கள்?
அதை சொல்லுங்க.
உங்களோட மாநிலத்துக்கு பொறுப்பானவரை மாவட்டத்துக்கு வர சொல்லுங்க.
நீங்கள் என்ன பதவியில் இருக்கிறீங்க? என்ன பொறுப்பா?
வேறையாக நிற்கிறாங்க. இவியல் அப்படின்னா இனிமேல் பட்டு வரக்கூடாது, எங்களுக்கு தேவையில்லை. இவியலை நம்பி நாங்கள் வெள்ளாமல் செய்ய இல்லை. இது இன்னே உங்களுக்கு முன்னால் சொல்கிறோம், இவியல் இனிமேல் இந்தியாவில் முல்லைத்தீவு மாவட்ட ஏபிசி பக்கம் வரக்கூடாது. நாங்கள் வேறு யாக்களை கூப்பிட்டு செய்வோம். சரியா? எங்களுக்கு பேங்கால கடிதம் எவ்வளோ அழுத்தம் கிடக்கு சார். இங்கே அடுத்தது மற்ற இனம் ஒன்று சார், யானை உலக்கி போட்டுண்டா யானை உலக்கி நான் கிழங்கு கிடக்கு இவிய வரமாட்டேன், பிறகுதான் பருவினோம். அப்போ அது பிறகு காற்று குழம்பிடும் பை. அப்போ அழிவில்லை, வெட்டில ரெண்டு வாக்கைகள் அழிவில்லை.
என்னடா ஐயா, நான் கணக்கு எதுவும் பார்த்துருக்கேன், அதில் ஃபோட்டோஸும் எடுத்து வச்சிருக்கேன்.
இவ சொல்லினா பன்னெண்டு பேக் மிஷினை பிடிக்கும். நாங்கள் கஷ்டப்பட்டு செய்யறோம்னு சொல்லி கேட்டால் பன்னெண்டு பேக் வெட்டினா தரலாம். பன்னெண்டுக்கு சரி, பன்னெண்டு கூட வந்தா நீங்க வட்டி எடுங்களேன்.
ஏக்கர் ஏக்கர் ஏக்கருக்கு
ஓ ஏற்கனவே பன்னெண்டு நீங்க வட்டி எடுத்துக்கொண்டு எங்களுக்கு காசு தாங்களே, நீ இன்சூரன்ஸ் காசு முழுமையாக தாங்க. நாங்கள் அதுக்குள்ள வேற இல்லை, நாங்களே இருக்கலாம். அப்படி செய்யறதுக்கு இன்சூரன்ஸ் போகணும்னு சொல்லுவான். அவைக்கு நட்டம் போடும். ஆனால் நாங்கள் திருவழி எதுவும்.
மற்றது சார் இன்சூரன்ஸ் செய்ய வரைக்குள்ள ஆரிய வயல். இப்போ நாங்கள் உங்களுடைய சார் எத்தனை நேரம் கேட்டுட்டோம், எங்களை கொண்டே முத்தையங்கட்டியதோட நீர்ப்பாசனத்தோட பதியும் கொண்ட கழிவு நீரில் செய்கிறேன். நாங்கள் தண்ணி கேட்குற நேரம் குளக்கட்டிலேருந்து தண்ணி வராது. மழை பெய்ய பெஞ்ச பிறகுதான் அவியலும் திறந்து விடியணும், பெருக்கும் மருந்து அழிவு வருது. அப்போ இவியல் ரெண்டு பக்கத்தாலையும் நாங்கள் உதவுறோம். அந்த உரலுக்கு ஒரு இடி, மற்றதுக்கு ரெண்டு இடின்ற மாதிரி நாங்கள் ரெண்டு பக்கத்தாலையும் பாதிக்கப்படுறோம். அதே மாதிரி இவியல் சொல்லினா அந்த நேரத்தில் பெற மாட்டேன். அப்போ பாதிப்பு நடந்த உடனே வந்தால் தானே சார் அதுக்கு அழிவு தெரியும். ஆ
அதில் வந்து கதைக்கலாம்.
இல்ல, இதே இது வேற இன்சூரன்ஸ்ல செய்யறதால ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே அவங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை,
அப்ப இங்கே தான் செஞ்சுட்டு இது ஒரே பிரச்சனை தானே. இப்ப இந்த பிரச்சனையை அவங்க வேற இன்சூரன்ஸ்ல செஞ்சு அவங்களுக்கு அதை எடுக்கணும் என்றால் அப்ப இங்கே தான் செய்யணும்னு சொல்ல தேவையில்லை தானே.
நாங்கள் முழுமையான இன்சூரன்ஸ் வந்து எங்களுக்கு செய்யணும்னு வற்புறுத்தல. நாங்கள் வந்து மற்ற இடங்களை மற்ற இதுகளை விட எங்களை வந்து காப்பீடு தொகை குறைவுன்னு சொல்லி தான் நாங்கள் அவங்களுக்கு சொல்கிறோம்.
தொகை குறைவுன்னு சொல்றீங்க. ஆனா அதே மாதிரி இவ்வளவு டிலே ஆகுது.
ஆனால்
இப்ப இவங்க சொல்றாங்களே அந்த ஐயா மற்ற இடத்துல போட்டிருந்தா உடனே நாங்க பெற்றிருப்போம்னு சொல்லி, அப்ப அந்த இவங்களுக்கு மற்ற இடங்கள்ல போடுறதுல தடை இல்லை. ஆனா இங்க மினிஸ்ட்ரியில ஒரு இன்சூரன்ஸ் ஒன்று வச்சு சரியா செய்யலாங்கிற ஒரு ஒரு மினிஸ்ட்ரிக்கு தான் தெரியல.
வேற இடத்துல கவனம். நீங்க வேற இடத்துல செய்யறதுக்கு இது இவியல் இவங்களே ஒரு தடை இருக்கா?
அவியல் எந்த பிரச்சனை சொல்லுங்க. அவியல் என்ன அவியல் தடையிலேன்னு சொல்லுங்க.
இல்ல, இவியலை முதல்ல நீங்க செய்யலுமா?
ஓ தடைன்னு சொல்லிட்டு நாங்கள் குடிக்கிட்டு வரோம் மாக்களை.
அது சரி, இவ அது இவங்க சொல்லணும்.
ஓ ஓ இவியல் இவியல் தான் இவியல் தான் அந்த காப்புறுதி தெளிவா கடைசியா சொல்றேன்.
இது இது
இனி நான் கதைக்க விரும்பல, கான விஷயம் இருக்குது. ஆனபடியா நான் இருக்க போறேன்.
என்னண்டா சார் இவியலுக்கு சொல்லுங்க, எங்களுக்கு ஆர்ப்பாட்டமும் தெரியும், அடாவடித்தனமும் தெரியும். நாங்கள் அவிஞ்ச வழியில போகிறது தான் பார்க்குறோம். எங்களுக்கு நாங்கள் இங்கே தான் இருந்தாங்க, வெளியில இருந்து வரையில த தமிழகத்துல இருந்தாங்க. எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். கடைசியாக சொல்லிடுறோம், இனிமேல் சில பக்கம் வராதுங்க, வந்தால் எங்களுக்கு எல்லாம் தெரியும். சரியா?
கேட்குறேன், ஒவ்வொரு போகத்துக்கும் இன்சூரன்ஸ் பண்றீங்க சரியா? இன்சூரன்ஸ் பண்ணி அது நல்ல அறுவடை வந்துட்டா அந்த இன்சூரன்ஸ் வந்து எவ்வளோ கட்டுறீங்க ஒரு ஏக்கருக்கு?
ஏக்கருக்கு
ஆறாயிரத்தி நானூறு. காசு இருக்குன்னு சொன்னா ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்.
ஏக்கருக்கு நாலாயிரம்
ஒரு ஏக்கருக்கு ஆறாயிரத்தி நானூறு.
ஆறாயிரத்தி நானூறுரூவா.
ஆறாயிரம்.
பத்து.
நிறைய பேர் விவசாய மட்டத்திலேருந்து கமக்கார அமைப்புகள் எல்லாரும் நிறைய பேர் என்னட்ட கம்ப்ளைண்ட் பண்ணவே இவியல இது வேலையை பற்றி. இவியல் ஒழுங்கா செய்யற இல்லை, ஒழுங்கா கொடுக்கல, காசும் இல்லை, கேட்டா ஏதாவது புறம்போக்கான கதைகள் இருக்குது.
ஏன் அப்படியே ஒரு நிபந்தனை இருக்கா சார்?
நீங்கள் டிசிசியில் டிசிசியில் இது சம்பந்தமாக டிஸ்ட்ரிக்ட் அவர் வருவார் தானே, அது
சார்?
நாங்க இல்ல இல்ல எப்படி எப்படி இந்த அழிவு இன்சூரன்ஸை டிஸ்ட்ரிக்ட் தான் போட இருக்குது.
அதை கொண்டு போங்க.
அங்கிட்ட ஏடி வருவாங்க. ஆஹ் இந்த கொடுப்பனம் சம்பந்தமா நாங்க டிஸ்ட்ரிக்ட்ல ஒருக்கா காய்க்கிறோம். சரியோ? நீங்க உங்களோட ஏடிட்ட சொல்லுங்க உள்ள பிரச்சனைகள்.
நீங்க.